ஃப்ரெண்ட்ஸ், ஹிஸ்ட்ரியிலேருந்து T N P S C கேட்கக்கூடிய பண்டைய கால தமிழகத்தில் சமூகமும் பண்பாடும் என்ற தலைப்பை பற்றி பார்க்கலாம். ஏற்கனவே நான் இந்த தலைப்பில் மூணு வீடியோ போட்டிருக்கேன். இப்போ இது வந்து ஃபோர்த்து வீடியோ. வாங்க பார்க்கலாம். பொங்கல், கார்த்திகை விழாக்கள் கொண்டாடப்பட்டது. இந்திர விழா தலைநகரில் கொண்டாடப்பட்டது. புகார், மதுரை போன்ற நகரங்களில் ரெண்டு வகையான சந்தைகள் இருந்தன. மதுரையில் நாலங்காடி, அல்லங்காடி என ரெண்டு வகையான சந்தைகள் இருந்தன. எகிப்து அரசன் இரண்டாம் ராம்சேசனின் பதப்படுத்திய உடலில் நாசியிலும் அடிவயிற்றிலும் கருமிளகு கதிர் இருந்தது. அவர்கள் உடலை இவ்வாறு பதப்படுத்தினர். முசிறி, தொண்டி, கொற்கை போன்ற துறைமுகங்கள் இருந்தன. புஷ்பராகம், கண்ணாடி குதிரைகள், தகரம் போன்றவை இறக்குமதி செய்யப்பட்டன. ரோம பேரரசர் ஆரிலியன் இந்திய பட்டானது எடைக்கு எடை தங்கம் கொடுத்து பெற தகுதியானது என கூறினார். ரோம் நாட்டை சேர்ந்த மூத்த பிளினி தன்னுடைய இயற்கை வரலாறு என்ற நூலில் முசிறியை இந்தியாவின் முதல் பேரங்காடி என கூறுகிறார். ரோமானியரின் குடியிருப்பு இருந்த முசிறியில் அகஸ்டஸ் என்ற கடவுளுக்காக கோயில் ஒன்று கட்டப்பட்டது. கிமு மூணாம் நூற்றாண்டு கிமு ரெண்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்த பாப்ரஸ் பத்திரத்தில் அலெக்சாண்டிரியாவை சேர்ந்த வணிகருக்கும் முசிறியை சேர்ந்த வணிகருக்கும் நடைபெற்ற வணிக ஒப்பந்தம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது வந்து வியன்னாவின் அருங்காட்சியகத்தில் உள்ளது. கிமு மூன்றாம் நூற்றாண்டின் இறுதியில் சங்ககாலம் சரிய தொடங்கியது. அப்போது களப்பிரர்கள் தமிழகத்தை கைப்பற்றி ரெண்டரை நூற்றாண்டுகள் ஆட்சி செய்தனர். களப்பிரர்கள் ஆட்சி குறித்து தமிழ் நாவலர் சரிதை, யாப்பருங்கலம், பெரிய புராணத்தில் இலக்கிய சான்றுகள் உள்ளன. சீவக சிந்தாமணி, குண்டலகேசி இக்காலத்தில் எழுதப்பெற்றவை ஆகும். பௌத்தமும் சமணமும் முக்கியம் பெற்றது. சமஸ்கிருதம், பிராகிருதம் அறிமுகத்தால் வட்டெழுத்து என்ற புதிய எழுத்து முறை உருவானது. பதினெண் கீழ்கணக்கை சார்ந்த பல நூல்கள் இயற்றப்பட்டன. இப்போ ஐந்து திணைகளும் அவங்களோட தொழில், அங்கே வாழ்ந்த மக்கள் பற்றி பார்க்கலாம். குறிஞ்சி நிலம் மலையும் மலை சார்ந்த இடமும், தொழில் வேட்டையாடுதல், சேகரித்தல், மக்கள் வந்து குறவர் குறத்தியர், கடவுள் முருகன். முல்லை காடும் காடும் சார்ந்த இடமும், தொழில் ஆணிரை மேய்த்தல், மக்கள் ஆயர் ஆய்ச்சியர், கடவுள் மாயோன் அல்லது விஷ்ணு. மாயோன் தான் விஷ்ணுன்னு கூப்பிடுவாங்க. மருதம் வயலும் வயல் சார்ந்த இடமும், தொழில் வேளாண்மை, மக்கள் உழவர் உலத்தியர், கடவுள் இந்திரன். நெய்தல் கடலும் கடல் சார்ந்த இடமும், தொழில் வந்து மீன் உப்பு, மக்கள் பரதவர் நுளத்தியர், கடவுள் வருணன். பாலை வறண்ட நிலம், தொழில் வீர செயல்கள் புரிதல், மக்கள் மறவர் மறத்தியர், கடவுள் கொற்றவை. Thank you guys.